கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம அழகான ஒரு இரண்டு ரப்பனா துவாவை தான் பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எத்தனையோ துவாக்கள் கேட்குறோம், எத்தனையோ விஷயங்களை வந்து அல்லாஹ்விடத்தில் நம்ம தேவைகளை முன்வைத்து கொண்டே இருக்கோம். அதில் தலை சிறந்த துவா எது தெரியுங்களா? அதுதான் rabbana dua. அதில் நிறைய துவாக்கள் இருக்குது. இன்றைக்கி நம்ம ரெண்டு பிரத்யேகமான துவாவை பார்க்க போகிறோம். இதற்கு நிறைய சம்பவங்கள் கூட வந்து சாட்சியாக இருந்துகிட்ருக்கு. கடைசி நொடியில், அதாவது இந்த விஷயமே முடிஞ்சிருச்சு, நீலாம் நடக்கவே நடக்காது, நானும் பல நாளாக கேட்டு பார்த்துட்டேன், எங்கே எனக்கு மட்டும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெறுத்து போயிட்டாலும் சரி, கடைசி நொடியில் கூட உங்களுக்கு இது பலன் தரும்னா எந்த அளவுக்கு சிறந்ததாக இருக்கும்னு நினைத்து கொள்ளுங்கள். அல்லாஹு குர்ஆனில் இறக்கிய துவா இது. அல்லாஹுடைய கலாமில் இருக்குதுன்னா அது கண்டிப்பாக நமக்கு பலனளிக்காமல் விடவே விடாது. நீங்கள் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்து இந்த துவாவை ஓதி பாருங்க. அதுலேயும் வந்து ஆலிம்கள் என்ன சிறப்பு சொல்கிறாங்கன்னு தெரியுங்களா? இந்த துவாவை, அதாவது குர்ஆனில் வந்துள்ள இந்த துவாவை நீங்கள் தொழுகையுடைய சஜ்தாவில் ஓதலாம், தொழுகையுடைய அத்தஹியாத்தில் ஓதலாம், தொழுகை முடித்து விட்டு ஓதலாம், தொழுகை இல்லாத போது ஓதலாம், உங்களுடைய எந்த தேவைக்கு வேணால் ஓதலாம்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். நாம் வந்து எதையாவது ஒன்று சொன்னால் இது எந்த நேரத்தில் ஓதுறது சிஸ்டர், எந்த மாதிரி வந்து ஓதலாம், சஜ்தாவில் ஓத முடியுமா, அத்தஹியாத்தில் ஓத முடியுமான்னு கேட்குறாங்க. நிறைய பேர் வந்து இதெல்லாம் வந்து குர்ஆனில் வந்திருக்கு துவா ஆச்சு, குர்ஆனில் வரக்கூடிய எந்த விஷயம் நம்ம வந்து சஜ்தாவில் ஓதக்கூடாது அப்படின்லாம் கேட்குறாங்க. ஆனால் குர்ஆனில் வந்த ஒரு விஷயத்தை நம்ம சஜ்தாவில் துவாவாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஓதலாம்னு சொல்லி ஆலிம்கள் கருத்து சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம சஜ்தாவில் கூட இதை ஓதிக்கலாம். ஆனால் நம்ம சஜ்தாவில் மட்டும்தான் ஓதணும்னு சொல்ல, நீங்கள் எந்த நேரத்தில் கூட ஓதலாம், இதனுடைய பலன் கிடைக்கும். நபி அவர்கள் வாழ்வில் அதிகமாக ஓதிய துவாவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இதை வந்து பார்த்தா நமக்கு முந்திய நபிமார்களும் ஓதிய துவாவாக இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் குர்ஆனில் இதை வந்து சிறப்பித்து கூறிய துவாவாக இருக்குது. பல நிகழ்வுகளை காண்பித்து கொடுத்த துவாவாகவும் இருக்குது. அவ்வளோ சிறப்புமிக்க இந்த துவாவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் இது மற்றவங்களுக்கு காமிச்சு அதன் மூலமாக அவர்களும் அமல் செய்து பலன் பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க, உங்களுக்காக நான் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை இம்மையிலும் மறுமையிலும் தருவானாக. எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம அந்த துவாவை பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா குர்ஆனில் எடுத்துக்கிட்டாவே நாற்பது ரப்பனா துவாக்கள் இருக்குது. அந்த நாற்பது ரப்பனா துவாக்களுமே நமக்கு தனியாக ஒரு புத்தகத்திலே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து பார்த்தோம்னாவே, அதாவது ஆன்லைனில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே ஃபார்ட்டி ரப்பனா துவாஸ்ன்னு போட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து கூகுள்லேயே கூட உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நாற்பது ரப்பனா துவா இருக்குது. நீங்கள் நாற்பதுமே சிறப்பான துவா தான். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். அதில் இந்த ரெண்டு துவா இருக்குது பாருங்கள். இதுதான் எல்லா தேவைக்குமே அல்லாஹ்விடத்தில் பொருந்தக்கூடியதாக இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் வளமையாக ஓதியதும் இன்னும் அல்லாஹ் வந்து நபீன் உம்மத்தாகிய நமக்கு வழிகாட்டிய துவாவாக இருக்குது. இன்னொன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட துவாவாக இருக்குது. அவர்களுடைய வாழ்க்கையவே வந்து உயர்த்திய மாற்றிய புரட்டி போட்ட ஒரு துவாவாக இருக்குன்னு சொல்லலாம். அதில் முதல் துவா என்னன்னு சொன்னோம் நம்ம, அதை அல்லாஹ்வே குர்ஆனில் இறக்கியிருக்கான் பாருங்க. அதாவது மூசா அவர்கள் அங்கே ஃபிரௌன்ட்டிருந்து தப்பிச்சு வராங்க. தப்பிச்சு வரும்போது ஒரு கொலையை செஞ்சுட்டு வந்துடுறாங்க. கொலை செய்தவர்கள்ட்ட என்ன இருக்கும்? ஒன்றுமே இருக்காது. நம்ம தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு உயிரை பிடிச்சிட்டு ஒரு இடத்துக்கு ஓடி வந்துடுறாங்க. அப்படி ஓடி வந்தவங்களுக்கு அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான்? ஒரு வழியை காட்டுறான். அந்த வழி தான் ஒரு மனிதர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நாடுகிறான். அதாவது இரண்டு பெண்கள் வந்து ஆட்டுக்கு வந்து தண்ணீர் பாய்ச்சறதுக்காக நிற்பாங்க. அவர்களுக்கு இவர்கள் போய் உதவி செய்வாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உதவி செய்து விட்டுட்டு வந்து உட்காந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த உதவி செய்தவர்கள்ட்ட ஒரு பைசா கூட காசு எதிர்பார்க்க மாட்டாங்க. இவங்கள்ட்ட காசு இல்லை, சாப்பாட்டுக்கு எதுவுமே இல்லை, எந்த ஒரு விஷயமும் இல்லாட்டினா கூட அல்லாஹ்விடத்துல அந்த உதவியை செஞ்சுட்டு வந்துட்டு இந்த ரப்பனா துவா தான் ஓதுவாங்க. ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹரின் ஃபக்கீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவா. அப்படின்னா என்னுடைய ரப்பே, நீ கொடுக்குற ஒவ்வொரு நல்லதின் பாலும் நான் தேவையுடையவனாக இருக்கிறேன்னு ஓதுவாங்க. ஓதிய உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு என்ன கொடுத்தான் தெரியுங்களா? அவர்களுக்கு ஒரு நல்ல குடும்பத்தை கொடுத்தான், வீட்டை கொடுத்தான், வேலையை கொடுத்தான், ஆடைகளை கொடுத்தான், வருமானத்தை கொடுத்தான், திருமண வாழ்க்கை அமைத்து கொடுத்தான். சுபஹானல்லாஹ். ஒரே ஒரு துவா தான், ரப்பி என்னுடைய ரப்பே, நீ கொடுக்குற ஒவ்வொரு நல்லதும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டனும். அப்படியா, அப்போ உனக்கு வேணுமான்னு சொல்லிட்டு அல்லாஹ் வாரி வாரி வழங்குறான். அந்த மாதிரி தான் நாமளும் கேட்கும்போது எல்லா நீ கொடுக்குற ஒவ்வொன்றும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு இந்த துவா ஓதுனீங்கன்னா ஒவ்வொரு தேவையும் நிறைவேறும். அதாவது ஒன்று மட்டும் கிடையாது, உங்களுக்கு பத்து தேவை இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கே வந்து நீங்கள் துவா செய்யும் போது ஒரு நாள் தான் கேட்டுட்டு இருப்பீங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை மட்டும் தான் நம்ம முன் வச்சுட்டு இருப்போம், மிச்ச தேவைகள்லாம் முன் வைக்காமல் இருப்போம். அந்த தேவைகளும் இதில் வந்து உள்ளடங்கும். அந்த அளவுக்கு சிறப்பானதான் இந்த துவா. அப்போ முதல் துவா இந்த ரப்பனா துவாவை ஓதிக்குங்க. அடுத்தாவது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியதாக நம்ம சொல்லப்பட்ட இன்னும் அல்லாஹு சூரா பக்ரால வந்து இறக்கிய ஒரு சிறப்பான துவா. அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சஹாபி வந்து துவா செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப அவசரமாக துவா செய்கிறாங்க. எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கேட்டபோது அதை கேட்டுட்டு வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் ரொம்ப அவசரப்படுறீங்க, உங்களுடைய துவா இந்த முறையில் இருக்கட்டும்னு சொல்லி இந்த ரப்பனா துவாவை தான் கற்றுக் கொடுத்துட்டு போகிறாங்க. அதே தான் அல்லாஹும் குர்ஆனில் அதே வார்த்தையில் இறக்குறான். அதாவது ஒரு மனிதன் கேட்பதிலே சிறந்த துவா இந்த துவா தான். இப்படி ஒரு மனிதன் கேட்டால் அவனுக்கு நான் இம்மையிலையும் மறுமையிலையும் கொடுப்பேன். ஆனால் இதை விட்டு போட்டு அவன் இந்த உலகத்துக்காக அவசரப்பட்டு கேட்டான், இந்த உலகத்திலேயே எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவனுக்கு நான் மறுமையில் பங்கே வைக்க மாட்டேன்னு அல்லாஹ் சொல்கிறான். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் காப்பாற்றணுமாக. நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு மறுமையில் பங்கு வைக்காட்டினா நம்ம யார்கிட்ட போய் கேட்போம்? இந்த உலகத்திலேயே எல்லாத்தையும் வாழ்ந்து அழிச்சிட்டு போயிட்டா போதுமா? இந்த உலகத்தில் நம்ம வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லதுக்கு உண்டான நல்லதையும் சேர்த்து மறுமையில் அல்லாஹ் கொடுப்பான். இந்த உலகத்தில் காசை வாங்கிட்டு அந்த காசுக்கான நன்மையை மறுமையில் வாங்குற மாதிரி இருந்தால் நமக்கு எவ்வளோ சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இரு உலகத்திலையும் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹ்வே குர்ஆனில் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்தோ வக்கீனா அதா பன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவாவை கொடுத்து ஒரு முஹ்மின் இப்படி துவா கேட்கட்டும், அப்படி கேட்டால் அவனுக்கு நான் இம்மை மறுமை ரெண்டுலேயுமே அவன் கேட்பதை கொடுப்பேன். செல்வம் கேட்டால் இரண்டு உலகத்திலையும் அல்லாஹ் செல்வத்தை கொடுப்பான். நிம்மதி கேட்டால் இரண்டு உலகத்திலையும் அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதி கொடுப்பான். வெற்றி கேட்டால் இரண்டு உலகத்திலும் வெற்றியை கொடுப்பான். அது நீங்கள் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி, அல்லாஹ் உங்களோடு இருந்து உங்களுக்கு அருள் புரிவான். நிச்சயமாக வந்து எத்தனையோ விஷயங்கள் எத்தனையோ தடவை வந்து பார்த்திங்கன்னா செயலிழந்து இனிமேல் நடக்கிற வாய்ப்பே இல்லை, இது எப்படி நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஆறு மாதமாக ஒரு விஷயத்துக்கு முயற்சி செஞ்சு விட்டாச்சு, அதுக்கு மேலே நடக்காது. நமக்கே சொல்லுங்கள், ஒரு ஆறு மாதம் ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணியிருக்கோம், அதுக்காக நம்ம ரொம்ப காத்துட்டோம், இதுக்கு மேலே அதை நம்ம நம்ப முடியுமா? அந்த அளவுக்கு வந்து ஒரு துளி பிரயோஜனம் கூட இல்லாத ஒரு விஷயத்தை ஆறு மாதம் மோதி பார்த்துட்டு முட்டி மோதி கைவிட்டதுக்கு பிறகு வேற ஒரு நிலைமை, வேற ஏதாவது ஒரு வழியை ஏற்படுத்து, எனக்கு ஏதாவது ஒரு வழியிலையாவது இந்த விஷயத்தை அடைய செய், எனக்கு இப்போ அவசியமாக இருக்கேன்னு துவா செஞ்சால் முட்டி மோதி விட்டுருக்கோமோ, அது நடக்கவே நடக்காதுன்னு நினச்சோமோ அந்த விஷயத்தை அந்த நேரத்தில் இந்த துவாவை ஓதி கேட்கும்போது கொடுத்துருக்கான். சுபஹானல்லாஹ். அந்த மாதிரிலாம் கண் முன்னே பல தடவை நடந்திருக்கு. நான் எப்பயுமே வந்து தேவைகளுக்கு ரப்பனா துவால இது ஓதுவேன், ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் அந்த துவாக்களை ஓதுவேன். ஏன்னா அது ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை நம்ம ஓதுனாவே போதும், அதுலேயே எல்லாமே அடங்கிரும்னு சொல்லலாம். நீங்கள் எந்த ஒரு தேவை எத்தனை நாள் தடுங்களானாலும் சரி, இதை ஓதி பாருங்கள், உங்களுக்கு அது மிக விரைவில் வந்து பதில் கிடைக்கும். அதிகமான முறை ஓதிக்கொள்ளுங்க. ஏன்னா துவாக்களை பொறுத்தளவுக்கு சும்மா ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவைன்னு சொல்லிட்டு கம்மியாக ஓதிட்டு அதை அல்லாஹ்விடத்துலேருந்து வலியுறுத்தி பெற்றுவிட முடியாது. அதனால் உங்களுக்கு தேவை இருக்குன்னா நீங்கள் தான் அதிகமாக ஓதணும். மனசு வச்சு நாம் என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு நூறு தடவை இரநூறு தடவைன்னு சொல்லிட்டு துவாக்களை உட்காந்து ஓதுங்க. நம்மளுடைய துவாவை தமிழில் கேட்குறதை விடவும் சில நேரங்களில் அதை விட சிறந்த துவாவாக இந்த ரெண்டு துவா இருக்குதுன்னா இதை ஓதியே நம்மளுடைய நியத்தை மனசில் வச்சு அதை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ நம்ம இவ்வளோ தூரம் இதை பற்றி கேட்டுட்டோம். கேட்ட கையோடவே இந்த இரண்டு துவாவையும் ஒரு சில தடவை ஓதி இதை ஆரம்பித்து வைத்து போகலாம். அப் அப்போ தான் கேட்ட உடனே அமல் செய்த நன்மையும் கிடைக்கும், அதை தொடர்ந்து ஓதுறதுக்கான ஒரு முயற்சியும் நமக்கு நடக்கும். ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்தோ வக்கினா அதா பன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்தோ வக்கினா அதா பன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்தோ வக்கினா அதா பன்னார். அடுத்தது ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர். ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர். ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர். யா அல்லாஹ், எங்களுக்கு இம்மையிலும் சிறந்ததே தான், மறுமையிலும் சிறந்ததே தான், கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாவல் தா. என்னுடைய ரப்பே, நீ எங்கள் மீது இறக்கி வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நல்லதின் மீதும் நாங்கள் தேவையுள்ள அடியார்களாகவே இருக்கிறோம். எனவே எங்களுடைய ஒவ்வொரு தேவையும் உன் கிருபையை கொண்டு பூர்த்தி செய்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. தினமுமே இந்த மாதிரி குர்ஆனில் வந்து உள்ள விஷயங்கள், சஹீஹான விஷயங்கள்னு சொல்லி எடுத்து ஒரு தொகுப்பாக கொடுத்துட்ருக்கோம். நினைவூட்டுவது கண்டிப்பாக முஹ்மீன்களுக்கு பலனளிக்கும். தொடர்ந்து பார்த்து நினைவூட்டலை பெற்று பலன் பெற்றுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.